அப்ப பாவம் செய்யாத பயணமாக ஒரு பயணம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணிக்கிற பொழுது என்ன துஆ ஓதுவார்கள்? ஹதீஸில் வந்திருக்கிறது, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா. யா அல்லாஹ், இந்த பயணத்தில் எனக்கு நன்மையை கொடு கேட்பாங்க, எனக்கு இறையச்சத்தை கொடு கேட்பாங்க. இந்த பயணத்தின் வழியாக எனக்கு இறையச்சத்தை கொடு. வமினல் அமலி மா தர்தா, நீ எதை பொருந்திக் கொள்வாயோ அந்த மாதிரியான செயலை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடு ரப்பே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். காரணம் என்னவென்றால், பயணம் என்பது நம்முடைய உற்றார்கள், உறவுகள், நண்பர்கள் இவர்களெல்லாம் கடந்து ஒரு தனி இடத்திற்கு போகிறோம். எதையும் செய்வதற்குரிய சூழல் ஏற்படலாம். அங்கே மனித மனதை, சிந்தனையை சிதறடிப்பதற்கு பல காரியங்கள் நிகழலாம். அந்த இடத்திலே இறைவா உன் அச்சத்தை கொடு, உன்னுடைய பயத்தை கொடு, நீ விரும்பக்கூடிய செயலை செய்வது போல் உண்டான சூழலை எனக்கு ஏற்படுத்தி கொடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தின் சமயத்திலே கேட்டிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு முக்கியமான செய்தி என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவேதான் அறிஞர்கள், நீங்கள் ஒரு ஊருக்கு பயணப்படுறீங்கன்னா முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்க, 2 ரக்காயத்து ஸலாத்து சஃபர் தொழுங்க. 2 ரக்காயத்து ஸலாத்து சஃபர் தொழுதுட்டு அல்லாஹ்வை துஆ செஞ்சு போங்க என்றார்கள் நபிகள் நாயகம். காரணம், பாதையில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆரோக்கியமான முறையில் நீங்கள் பயணிக்க கிளம்புகிறீர்கள், நீங்கள் போகும் பாதை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ரசூலுல்லாஹ் எப்படி துஆ செய்தார்கள்? அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் வஅதாஇ ஸஃபர் வ கஆபத்தில் மன்தர். யா அல்லாஹ், இந்த பயணத்தில் இருக்கக்கூடிய சிரமத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு. காண முடியாத காட்சிகளை என்னை இந்த இடத்தை காண வைத்து விடாது. விபத்து நடந்தா அந்த கோர காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறதா? எப்படி அந்த விபத்து நடந்தவுடன் அந்த பாடியை ரிமூவ் பண்றாங்க, எப்படி எடுக்கிறாங்க? சில இடங்களிலே அள்ளி வாரி எடுக்காத குறையாக அந்த உடலை எடுப்பதை பார்க்கிற பொழுது உள்ளபடியே உள்ளமெல்லாம் பதறத்தானே செய்கிறது. ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க, என் பயணத்தில் இறைவா சிரமத்தை தவிர்த்து விடு. அதே போன்று என்னுடைய பயணத்தில் நான் காணக்கூடாத காட்சிகளை, வெறுக்கக்கூடிய துயர காட்சிகளை நான் கண்டுவிடக்கூடாது, அதை விட்டு என்னை பாதுகாத்து என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்புக்குரியவர்களே, பயணம் என்பது மிகச் சிறப்பாக இருப்பதற்கு மார்க்கம் வழி சொல்கிறது, துஆ செய்யுங்கள் என்று சொல்கிறது. அல்லாஹ்விடத்திலே அந்த பயணத்தை நீங்கள் நல்லதை கேளுங்கள் என்று சொல்கிறார். அதே போன்றுதான் பாதுகாப்பை கேளுங்கள் என்று சொல்கிறது. நீங்க ஹஸரத் சொல்லுவாங்க, ஷபீர் அலி ஹஸரத் அவர்கள் மரணித்து விட்டார்கள், அல்லாஹ்வுடைய மன்னரை விசாலமாக்குவானாக. அவர்கள் பயணப்படுகிற பொழுது என்ன ஓதணும் அப்படிங்கிறத அழகாக கத்துருவாங்க. நீங்க ஓதமல்ல, சுப்ஹானல்லதி சஹரனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த வசனத்தை ஓதி முடிச்சுட்டு ஒரு தடவை ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும். முழுசா ஓதணும். ஆயத்துல் குர்சி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, சின்னவங்க இருந்து பெரியவங்க வரை. முழுசா ஓதிட்டு அந்த ஆயத்துல் குர்சியினுடைய கடைசி ஒரு வார்த்தை வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம், இதை மட்டும் 3 தடவை ஓதிக்குங்க. ஒரு தடவை ஆயத்துல் குர்சி ஃபுல்லா ஓதிடணும். ஓதி முடிச்சுட்டு 3 தடவை வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம் இதை ஓதிக்க வேண்டியது. அதற்கடுத்து லீலாஃபி குரைஷ் சூரா, லீலாஃபி குரைஷ் சூரா எல்லாருக்கும் தெரியும். அந்த சூறாவை ஒரு தடவை ஓத வேண்டும். ஓதி முடிச்சு அந்த சூறாவுடைய கடைசி ஆயத்து, கடைசி வார்த்தை வ ஆமனஹும் மின் ஹவுஃப், வ ஆமனஹும் மின் ஹவுஃப், வ ஆமனஹும் மின் ஹவுஃப், இந்த வார்த்தை 3 தடவை ஓத வேண்டும். இப்படி ஓதி நீங்கள் பயணப்படுங்கள், அல்லாஹ் உங்கள் பயணத்தை பாதுகாப்பாக ஆக்குவான் என்று உஸ்தாத் அவர்கள் சொல்வதை அவர்கள் குறித்து எழுதப்பட்ட ஒரு நூலிலே நாம் கண்டறிய முடிகிறது. எதுக்கு சொல்றேன்னா, இப்படியான துவாக்களை எல்லாம் செய்து நாம் பயணப்படுவோமேயானால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பயணத்தை பாதுகாப்பானதாக வைத்திருப்பான். காரணம், எங்கே திரும்பினாலும் விபத்துகள் தான் இன்று அதிகரித்திருக்கிறது. திரும்பும் இடமெல்லாம் விபத்தில். சின்ன வயசுக்குள்ள அப்படி போனாரு, இப்படி வந்தாரு, பைக்ல போனாரு, கார்ல போனாரு, இப்படி ஆயிடுச்சு. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரனுடைய நெருக்கமான ஒரு நண்பருடைய அண்ணன் மகன் கிட்டத்தட்ட 2 மாதமாக விபத்து ஏற்பட்டு இன்னும் கோமாவில் இருக்கிறார். 2 மாதத்துக்கு மேலாக இன்னும் அவர் கண்ணை திறக்கவில்லை என்கிற செய்தியை சமீபத்தில் கேள்விப்படுகிற பொழுது விபத்தின் கோர முகம் எவ்வளவு கொடியது என்பதை நம்மால் உணர முடிகிறது. அதையெல்லாம் விட்டு தவிர்ப்பதற்கு மார்க்கம் அழகாக இப்படி துவாவை செய்ய சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, அதே போன்று பயணத்தின் வழியாக எவ்வளவு நல்ல விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். நல்லது செய்யணுன்றதுக்காகவே பயணப்படுறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பயணப்படுறது ஏதாவது தப்பு கொண்டு வரலாம் போறோம். இங்க இருந்து ஏதாவது ஒரு நாடு எங்க ஃப்ரீயா இருக்கோ அங்க போய் ஏதாவது நாடு செஞ்சு வரலாம். பாண்டிச்சேரி போனா எதெல்லாமோ கிடைக்கும், அங்க போய் வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாய்லாந்துக்கு போனா என்னெல்லாமோ கிடைக்கும், அங்க போய் ஒரு டிப்பு போயிட்டு வரலாம், எதையாவது சும்மா ஜாலியா இருந்து வரலாம் என்பதற்காகவே பயணப்படக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம் முன்னோர்கள் எவ்வளவு நல்ல காரியத்துக்கு பயணப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? 6 பெருங்கொண்ட நூல்களில் ஒன்றுதான் அபூதாவுத் என்கின்ற அதி அற்புதமான நபிமொழி தொகுப்பு. அந்த தொகுப்பை கொடுத்த இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹதீஸினுடைய திரட்டு பணிக்காக வேண்டி கடலிலே கப்பலில் பயணிக்கிறார்கள். கப்பலில் போயிருக்காங்க. அந்த கப்பல் வந்து 2 அடுக்கு கப்பல், கீழே ஒரு தளம் மேல் ஒரு தளம். அப்படி பயணிச்சுட்டு இருக்கும்போது இவங்க கீழ்த்தளத்துல இருக்காங்க, மேல் தளத்துல சில மக்கள் இருக்கிறாங்க. மேல் தளத்தில் இருந்த ஒருத்தர் ஹச்சு தும்மல் போட்டார். தும்மல் போட்டா என்ன சொல்லணும்? எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அதோடு முடிஞ்சு போச்சா? கிடையாது. அதை கேட்டவர் என்ன சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ்னு சொல்லணும். இது மார்க்கம் சொல்லுது. யர்ஹமுக்கல்லாஹ்னு நம்ம சொன்ன பின்னாடி மறுபடியும் தும்முற ஒரு துவா செய்யணும். என்ன துவா? யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக, உங்கள் காரியத்தை லேசாக்குவானாக அப்படின்னு துவா செய்யணும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்த ஒரு அதி அற்புதமான வழி. இப்ப மேல உள்ளவர் தும்மல் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டாரு. இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி உள்ளத்துல என்ன ஓட்டம்? அவருக்கு பதில் சொல்லணும் எப்படியாவது, கூட்டமா இருக்கு, எப்படி மேல போறது? சரி, என்ன அடுத்த ஸ்டாப் வரும், அந்த ஸ்டாப்ல இறங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கும் போது அடுத்து ஒரு ஸ்டாப் வருது. அந்த ஸ்டாப்ல இறங்கி அந்த தும்மல் போட்டு வெளியே போயிட்டாரு. பின்னாடியே இறங்கி ஹஜ்ரத் இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி போறாங்க, விசாரிக்கிறாங்க, மேல இல்ல ஆளு, இப்பதான் இறங்கினாரு. அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி இறங்கிட்டாங்க. இறங்கி தேடி பார்க்கறாங்க, இந்த மாதிரியான அடையாளம் உள்ளவங்க எங்க இருக்காரு? இப்பதான் அந்த ஒரு சின்ன படகை பிடிச்சு அங்கிட்டு போனாங்க. சரி, நானும் போறேன்னு சொல்லி ஒரு தீனார், ஒரு தங்க காசு செலவு பண்ணி என்ன செஞ்சாங்க, அந்த ஒரு சின்ன படகை பிடித்து அவருக்கு பின்னாடியே போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு பதில் சொல்லி சலாம் சொல்லிட்டு, நீங்க தும்முனீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க, யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாங்க.
பதில் சொன்னோம்னா அவர் ஒரு துவா செஞ்சார். யஹ்தீக்கும் அல்லாஹ் இஸ்திமால் முடிஞ்சு போச்சு கதை. இதை முடிச்சு மறுபடியும் ஹஜ்ரத் இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் தான் பயணிக்கக்கூடிய கப்பலுக்கே வர்றாங்க. இந்த கப்பல்ல இருந்தவங்க கேட்டாங்கன்னா, எங்க போனீங்க நீங்க, வேக வேகமா போனீங்க? இல்ல, மேல ஒருத்தர் தும்முனார்ல, அவருக்கு பதில் சொல்றதுக்காண்டி போனேன். எல்லாம் வேடிக்கையே பார்த்தாங்க. பதில் சொல்றதுக்காண்டி இவ்வளவு தூரமா? ஆமா, ஒரு தீனார் ஒரு தங்க காசு செலவழிச்சு அவர் அந்த கரைக்கு போயிட்டாரு. நானும் ஒரு பின்னாடியே போய் படகுல போய் அவருக்கு போய் சலாம் சொல்லி நான் பதில் சொல்லி வந்தேன் அப்படின்னா. உடனே அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி பார்த்து எல்லாரும் மக்கள் கொஞ்சம் அது கூட தெரியும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அன்னைக்கு பொழுது எப்படி கழிக்கிறது என்றால், அந்த கப்பலில் எல்லோரும் பயணிக்கிறார்கள், நீண்ட தூர பயணம். இரவு எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று கப்பல் வாசிகளே என்று ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த சத்தத்தில் எல்லாருடைய காதுகளும் திறக்கிறது. அந்த சத்தம் மறுபடியும் பேசுகிறது, இன்றைய தினம் இந்த கப்பலில் பயணிக்கக்கூடிய அபூதாவூத் என்கின்ற ஒரு சிறந்த மனிதர் ஒரே ஒரு தங்க காசை செலவு பண்ணி அவர் பயணப்பட்டு உயர்தரமான சொர்க்கத்தை தனதாக்கிக் கொண்டார், சொர்க்கத்தை தனக்கானதாக ஆக்கிக் கொண்டார். எனவே இந்த செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்ற சத்தம் மட்டும் கேட்டது, அவ்வளவுதான். எந்திரிச்ச பின்னாடி எல்லாம் வழங்கினாங்களா, நம்ம நினைச்சோம் அபூதாவூத் அவர்கள் விவரமில்லாத ஆளு சொல்லி, ஆனா அவர்தான் பெரிய விவரமான ஆளு அப்படின்னு எல்லாம் புரிஞ்சுட்டாங்க. இப்ப எதுக்கு சொல்றேன்னா, அவ்வளவு சிரத்தை எடுத்து எப்படியாவது பயணப்பட்டு ஒரு முயற்சி செய்து அந்த நன்மையை அடைந்துவிட வேண்டும். அவர் யஹ்தீக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டட்டும், அல்லாஹ் உங்களுடைய காரியத்தை லேசாக்கட்டும் என்று எனக்கு துவா செய்தால் அந்த துவா அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டா நான் போகக்கூடிய பணி ஹதீஸை திரட்டக்கூடிய பணி, என் பாதை முழுக்க அவருடைய துவா பிரதிபலித்தால் எனக்கு எவ்வளவு பெரிய பலன். யாருடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை துவா எப்பொழுது அங்கீகரிக்கப்படும் என்று யாருக்கும் தெரியாது. எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லித்தருவார்கள், எல்லோரிடத்திலும் துவாவை வாங்கக்கூடிய நிலையிலே ஒரு மனிதன் இருக்க வேண்டும், பத்துவாவை வாங்கக்கூடிய நிலையிலே மனிதன் இருக்க கூடாது. ஆக மொத்தத்தில் அன்பர்களே, நமக்கு முன்னால் இருந்த முன்னோர்கள் நல்லோர்கள் எல்லோரும் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தாங்க. ஹதீஸ் வந்திருக்கு, அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி மதீனாவிலிருந்து மிஸ்ருக்கு வராங்க. மிஸ்ரிலிருந்து எகிப்து கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் தூரம் தனியாக பயணிச்சு வராங்க. அவங்களுடைய வயோதிக காலத்துல மிஸ்ர்ல இருந்து எகிப்துல இருந்து ஆளுங்க கேட்டாங்க, ஏன் ஒரு தனியா தூரமா வந்திருக்கீங்க? ஆமா, இங்க இருக்கக்கூடிய உக்பத் இப்னு ஆமீர் என்ற ஒரு நபித்தோழர் ஒரு ஹதீஸை எனக்கு சொல்லித் தர வேண்டும் என்ற ஆவலில் வந்தேன். அதை கேட்கறதுக்காண்டி வந்தேன். எத்தனை கிலோமீட்டர்? 3 கிலோமீட்டர் இல்ல, 3000 கிலோமீட்டர். இன்னைக்கு 3000 கிலோமீட்டர் கடக்கணும்னா எவ்வளவு தூரம் ஆகுது, எவ்வளவு விரைவான வாகனத்தை பயணிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அன்னைக்குடைய காலகட்டத்திலே இந்த பயணத்திற்கு மட்டும் ஆன நாட்கள் கிட்டத்தட்ட 10 மாதங்கள். எதுக்கு வந்தாங்க அப்படின்னா, அந்த எகிப்தை சுத்தி பார்க்கறதுக்கோ அதனுடைய வனப்புகளை ரசிப்பதற்கோ அல்ல, ஒரே ஒரு ஹதீஸ், உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் நாயகத்திலிருந்து நேரடியாக கேட்ட ஹதீஸ். அந்த ஹதீஸை நானும் கேட்கணும்ன்ற எண்ணத்துல வந்தேன். அது என்ன ஹதீஸ்? மன் சத்ர முஃமினன் சத்ரஹுல்லாஹு யௌமல் கியாமா. யார் ஒரு மூமின் செய்த தவறுகளை குறைகளை மறைக்கிறாரோ மன்னிக்கிறாரோ அவருடைய குறையை குற்றங்களை அல்லாஹ் மறைக்கிறான் நினைக்கிறான். ஓப்பனா வெளிச்சம் போட்டு காட்டக்கூடாது. அவன் அப்படி இப்படின்னா தெரியுமா, எங்க போயிட்டு இருந்தா தெரியுமா, என்ன மாதிரி ஆளு தெரியுமா அப்படிலாம் பேசக்கூடாது. ஒரு மூமின் செய்யக்கூடிய தவறுகள் உங்கள் கண்களிலே பட்டால் அதை திருத்துவதற்கு முற்பட வேண்டும். அதை நாலு பேருக்கு மத்தியிலே சொல்லி அவரை அவமானப்படுத்தி தலைகுனிவை ஏற்படுத்துவதற்கு மூமின் எக்காலமும் முயற்சிக்க மாட்டார். காரணம், அப்படி அவர் மறைத்தால் அல்லாஹ் அவருடைய குறைகளை நாளை மறுமையில உலக மக்கள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் மறைச்சிடலாம், மன்னிச்சிடலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னார். இந்த ஹதீஸை கேட்க மட்டும்தான் நான் வந்தேன். நான் அதை அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டு மறுபடியும் மதீனாவுக்கு போயிட்டார். இப்ப வர 3000 கிலோமீட்டர், திருப்பி போறதுக்கு 3000 கிலோமீட்டர், ஏறத்தாழ 6000 கிலோமீட்டர் பயணம் எதற்கு மட்டும்தான்? வெறும் அந்த ஒற்றை ஹதீஸை கேட்க வேண்டும் என்பதற்காக. எனவே அன்புக்குரியவர்களே, நல்ல விஷயத்துக்காக பயணிக்கணும். உலகத்தினுடைய விஷயங்களை பார்க்க, அதை ரசிக்க என்பது மட்டுமல்ல, அதிலிருந்து என்ன பாடம் படிக்கலாம் என்று யோசிப்பதற்கு பயணிக்க வேண்டும். இபாதத்தை செய்வதற்காக வேண்டி பயணிக்கலாம். அதே போன்று புனிதமான கிரிகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பயணிக்கலாம். நல்ல விஷயங்களை கேட்க பயணிக்கலாம். நல்லோர்களை பார்க்க பயணிக்கலாம். இந்த பயணத்திலெல்லாம் அல்லாஹ் நமக்கு நன்மையும் கூட எழுதி தருவான் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த பயணமானாலும் அந்த பயணத்தின் துவக்கத்திலும் அந்த பயணத்தின் இடையிலும் அல்லாஹ்வின் திக்ரை, அல்லாஹ்வின் நினைவை மறந்துவிடக் கூடாது. துவா செய்துவிட்டு பயணிக்க வேண்டும், தொழுதுவிட்டு பயணிக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை வேண்டிவிட்டு பயணிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நமக்கு அப்படியான ஒரு சிறந்த பாதுகாப்பான பயணத்தை அமைத்து தருவானாக. எல்லா விதமான விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் திடீரென்று ஏற்படக்கூடிய மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்முடைய பயணங்களை தவிர்ப்பானாக. அந்த மாதிரியான விபத்துகள் இல்லாத ஒரு நிலையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு.